Guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக நம்ம பார்த்தீங்கன்னா BSNL 5G sim வந்து வாங்கிட்டோம். ஸோ இந்த சிம்மோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிம்மை நம்ம வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அண்ட் இதனோட பிளான்ஸ் எப்படி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்டிடி ஃபேமிலி ஜாயின் பண்ணாங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் இப்படியே ஆளுங்க செட் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். BSNL 5G sim வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டவுட்லேயே இருந்திருப்பீங்க. BSNL 5G வந்துருச்சா, 4G sim தான் இன்னும் அவைலபிளாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5G sim வந்து அவைலபிள் ஆயிருச்சு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம் 5G தான். பட் இன்னும் 5G network BSNL இன்னுமே லான்ச் பண்ணல. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாஸில் 4G அதாவது இன்னுமே லான்ச் பண்ணாமே இருக்காங்க. 3G மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. பட் சிம்மு நீங்கள் வந்து 5G சிம்மாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு டவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 3G தான் கிடச்சிட்டு இருக்கும் நிறைய ஏரியாஸில். பட் டவுன் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4G வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி 4G இருக்கிறவங்க நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஏதாவது BSNL sim வாங்குற ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா BSNL exchange ஆஃபீஸ்லேயே போயிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக பை பண்ணிக்கலாம். இந்த சிம்முக்கு எதுவுமே காஸ்ட் கிடையாது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற பிளானுக்கு மட்டும் தான் காஸ்ட்டு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா 247க்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன். அதாவது ஒன் டேக்கு பார்த்தீங்கன்னா 2.5 GB something அந்த இதில் பார்த்தீங்கன்னா 30 டேஸ் இருக்கிற பிளானோட ரீசார்ஜ் பண்ணி வாங்கினதுனால நான் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு இந்த சிம் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ சிம் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. இதோட ரீசார்ஜ் பிளானோட வரும்போது பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆகுது. ஸோ இந்த 5G சிம்மை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இந்த 5G sim வாங்கி 3 ஹவர்ஸில் நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் போட்டாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சிம் வந்து ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டயல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு கால் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக கால் வந்து கட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம் வந்து ஆக்டிவேஷன் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வராது. நீங்கள் வந்து சிம் வாங்கி ஒரு 3 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 4Gக்கு நிறைய பேர் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதாவது எங்கள் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில், அதாவது ரூரல் ஏரியாஸில் நான் வந்திருக்கேன். அந்த ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா இனிமேல் 3G மட்டும் தான் கிடச்சிட்டு இருக்கு. இன்னும் 4G வந்து அவைலபிளாக இல்லை. பட் இந்த ரூரல் ஏரியாஸ்லையும் பார்த்தீங்கன்னா 10 டேஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக 4G வந்து லான்ச் ஆகுன்னு சொல்லிட்டு அந்த BSNL exchange ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அதாவது இந்த சிம் வாங்கும்போது தான் கேட்டிருந்தேன், அது எப்போ 4G வரும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ கேட்டிருந்தப்போ இன்னும் 10 டேஸில் பார்த்தீங்கன்னா 4G எல்லா ஏரியாஸ்லும் வந்து லான்ச் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பட் இப்போ நீங்கள் வந்து சிம் வாங்கும்போது 5G சிம்மாக வாங்கிங்க, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பிளான்ஸும் மற்ற சிம்ஸை கம்பேர் பண்ணும்போது இதுவும் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஹில்ஸில் எங்கேயாவது அதிகமாக ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக BSNL அப்போ வந்து உங்களுக்கு வந்து உதவும். ஏன்னா அந்த இது டைம்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா கால் பேசுறதுக்கு கண்டிப்பாக டவர் சிக்னல்ஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். மற்றபடி நெட்ஒர்க் தான் உங்களுக்கு வந்து கிடைக்காத தவிர சிக்னல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நெட் ஸ்பீடு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு சிம் வாங்குற ஐடியாஸ் இருந்தால் மறக்காம நீங்கள் போய் பை பண்ணிங்க. கண்டிப்பாக எப்போவாவது ஒரு நாள் இந்த சிம் நமக்கு வந்து யூஸ் ஆகும். அது ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த பிளான்ஸ் வந்து எவ்வளோ ஜிபி கொடுக்குது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு BSNL recharge plan 2024 போட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே ஷோ ஆகும். ஸோ அதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ.